ஏலாதியினுடைய ஏழாவது செய்யுள். இன்சொல் அளாவல் இடம் இனிது ஊன் யாவர்க்கும் வன்சொல் களைந்து வகுப்பானேல் மென்சொல் முருந்தேய்க்கும் முட்போல் எயிற்றினாய் நாளும் விருந்தேற்பர் விண்ணோர் விரைந்து. விருந்தினராய் வருபவர்களிடம் ஒன்று, இன்முகம் காட்டி வரவேற்பது. இரண்டு, இன் சொற்களால் அன்புடன் உரையாடுவது. மூன்று, அமர வசதியான இடமளிக்கச் செய்வது. நான்கு, உண்ண சுவையாக உணவளிப்பது. ஐந்து, கடும் சொல் கூறாமல் இருப்பது. ஆறு, மென்மையான சொல் கொண்டு உபசரிப்பது என ஆறு பண்புகளை கொண்டவரை கண்டு மகிழ்ந்து மேலுலக தேவர்களே வந்து அவர்களது இல்லத்தில் விருந்து ஏற்பார்கள் என்பது இன்றைய ஏலாதியினுடைய ஏழாவது செய்யுள். அடுத்து எட்டாவது செய்யுள். உடன்படான் கொல்லான் உடன்றோர் நோய் தீர்த்து மடம்படான் மாண்டார் நூல் மாண்ட இடம்பட நோக்கும் வாய் நோக்கி நுழைவானேல் மற்றவனை ஆக்கும் அவர் யாக்கும் அணைந்து. எந்த உயிரையும் கொல்லாதிருப்பவர். இரண்டு, அவ்வாறான கொலை செயலுக்கு உடன்படாதவர். மூன்று, நோய்வாய் பட்டு வருந்துகிறவர்களுடைய துன்பத்தை போக்கி அவர்களுக்கு உதவுபவர். நான்கு, அறிவில்லாத செயல்களை செய்யாதவர். ஐந்து, அறிவில் பெரியோர்கள் எழுதி வைத்து சென்ற நூல்களை கற்பவர். ஆறு, அந்த நூலின் கருத்துக்களை ஆய்ந்து அறிந்து அதன் வழி நடப்பவர். ஆகிய இந்த ஆறு குணங்களை கொண்டோரிடம் நட்பு கொண்டவரிடத்திலும் கூட, அதாவது இந்த ஆறு பண்புகளை இன்றளவும் கடைபிடிப்பவர்களிடத்திலே நட்பு கொள்பவரிடத்திலும் கூட அந்த நற்குணங்கள் வந்து பொருந்தி நட்பு கொண்டோரையும் மேன்மையாக்கும் என்கிறது ஏலாதி. இனி நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்புடன் தேவ ஜெயசுந்தரன், கடலூர்.